எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, நான் புது ஸ்டைலில் நியூ ரெசிபி garlic chicken செய்து காட்டுறேன். நான் garlic சிக்கனுக்கு chicken breast, chicken நெஞ்சு சதை எடுத்திருக்கிறேன். Pepper, salt, ginger garlic paste, chilli powder. அது உங்களோட ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி நான் எல்லாமே அரை அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு பாதி லெமனும் போடணும். இப்போ எல்லாமே கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். Pepper, chilli powder, salt, ginger garlic paste, அதுக்கு பிறகு பாதி லெமன் ஊற்றி எல்லாத்தையும் மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் பண்ண வைக்க போகிறேன்.
லெமன் ஜூஸ் போட்டாச்சு. போட்டு மேரினேட் பண்ணிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் மேரினேட் பண்ணி கொஞ்சம் நேரம் வைக்கணும்.
வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் மேரினேட் பண்ணியாச்சு. 10 மினிட்ஸ் இது ஊறட்டும் இருந்து. அதுக்குள்ளே நாங்கள் ஒரு சட்டி எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, நீங்கள் குக் பண்ண பாவிக்கிற எந்த எண்ணெய் என்றாலும் பாவிக்கலாம். கொஞ்சமாக விட்டு சட்டியில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் இந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற இப்போ எண்ணெயை கொஞ்சமாக விட்டுட்டேன். நான் கொஞ்சமாக விட்டால் போதும். நல்லா சட்டியில் வெளியில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எல்லா இடமும் பிறல்ற மாதிரி. இப்போ நான் அந்த மேரினேட் பண்ணி வச்சுக்க கோழியை எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும், இது கிணக்கு ஆயில் தேவையில்லை. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நான் சட்டியை மாற்றிட்டு திருப்பியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு 15 garlic எடுத்து போட்டு நல்லா ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வதக்குறேன். வதக்கிட்டு ஒரு 1/4 கப் டொமாட்டோ கெச்சப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் சோய் சோஸ். அதுக்கு பிறகு உங்களோட ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் எல்லாமே 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/4 டீஸ்பூன் chilli powder, அரை கப் தண்ணி ஊற்றி இதை நல்ல ஒரு க்ரீம் மாதிரி கொண்டு வர போகிறேன். அது நல்லா வந்துட்டுது. இதுக்கும் உங்களுக்கு ஸ்பைசியாக வேணால் நீங்கள் கூடுதலாக சில்லி பவுடர் போடலாம். இப்போ நான் அந்த பொரித்து வச்ச கோழியை எடுத்து உள்ளே போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிரட்டி எடுத்தால் நல்ல டெலிசியஸான Garlic chicken ready.
சரி, எங்களோட garlic chicken ready.
இது சோத்தோடு சாப்பிட நல்லா இருந்தது. எங்களை வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிச்சிருந்தது. செய்கிறது ஈஸி தான், நீங்களும் செய்து பாருங்கள். இது சோத்தோடையும் நல்லா இருந்தது, ரொட்டியோடையும் சாப்பிட நல்லா இருக்கும்.
ஈஸியான garlic chicken ready பண்ணியாச்சு.
இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிரேவியாக வேணும், நீங்கள் கிரேவியாக செய்யலாம். நான் கொஞ்சம் திக்காக செய்திருக்கிறேன். garlic chicken ஈஸியாக குக் பண்ணியாச்சு. பாய்.